தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜல்லிக்கட்டு மீண்டும் அலங்காநல்லூர்ல மக்கள் போராட்டம் வெடித்தது. ஜல்லிக்கட்டு அரசியல் கட்டாக மாறி நிற்கிறது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொளியில். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜல்லிக்கட்டு புரட்சி, இந்தியாவே ஏன் உலகமே அதிர்ந்த ஜல்லிக்கட்டு புரட்சி. மக்கள் ஒருமித்த குரலாக கட்சி பேதமின்றி சாதிமத பேதமின்றி ஒருமித்த தமிழர் தேசிய விளையாட்டு என்கின்ற முறையில இந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தாங்க. உலகம் தழுவிய இந்த ஜல்லிக்கட்டை ஒழித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு போக்கை மாற்றி எப்படியெல்லாம் நாம் போராடி மீட்டோம் என்பதை நாம் எல்லாருமே அறிவோம். ஆனால் தொடர்ச்சியாக அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு, அவனியாபுரம் இதிலெல்லாம் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுல மிகப்பெரிய அளவுல அரசியலினுடைய தலையீடு இருக்குது. குறிப்பாக ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர், குறிப்பாக மூர்த்தி அவர்களுடைய தலையீடு பெரிய அளவுல இருக்குது. ஜல்லிக்கட்டுக்குள்ள அரசியல் வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆண்டும் இதை பற்றின ஒரு சர்ச்சை முணுமுணுத்து வந்த நேரத்துல இன்றைக்கு, அதாவது நாளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய தலைமையில அலங்காநல்லூர்ல உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு நாளை காலையில நடக்க இருந்த நேரத்துல, நாம பேசிக்கிட்டு இருக்கிற இதே நேரத்துல மதுரைக்கு விமானம் மூலம் வந்து இறங்கிய உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கக்கூடிய சூழல்ல மக்கள் பெருமளவுல திரண்டு ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மாடு, ஜல்லிக்கட்டு மாடு வரக்கூடிய வாடிவாசல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாடிவாசலை முற்றுகையிட்டு பெருமளவுல மக்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அலங்காநல்லூர் மக்களுடைய போராட்டத்தை பத்தி நாம சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த ஜல்லிக்கட்டு புரட்சி கூட அலங்காநல்லூர்ல இருந்து தான் தொடங்குச்சு, இதே வாடிவாசல்ல இருந்து தான் தொடங்குச்சு. இப்ப நமக்கு வந்த தகவலின்படி போராட்டத்திற்கு வந்திருக்க வந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களினுடைய கூட்டம் மிக பெரிய அளவுல அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்கிறது தற்சமயம் வந்த செய்தியாக இருக்கிறது. எதனால போராட்டம், ஏன் போராடுறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு எண்ணூறு டோக்கன், ஒரு ஆயிரம் டோக்கன் வரைக்கும் தான் கொடுக்க முடியும். அவ்வளவு மாடுகள் தான் விட முடியும். ஒரு நாள் காலையில ஏழு மணிக்கு தொடங்கினா மாலை ஐந்து மணிக்குள்ள அவ்வளவுதான் செய்ய முடியுங்கிறதுல இதை கொடுக்குறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல்ல ஊர் மக்கள் தான் நடத்திட்டு வந்த இந்த ஜல்லிக்கட்டு, அதற்கு பிறகு சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சாதிய மோதல்கள் இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமா வர்றதுனால இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அதிகாரிகள் கையில கொடுக்கப்பட்டுச்சு. குறிப்பாக வருவாய்த்துறையிடம் கொடுக்கப்பட்டுச்சு. மாவட்ட ஆட்சியர் அதை வந்து கண்காணிச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது அரசியல்வாதிகளுடைய கைக்கு போயிருச்சு. இப்ப வருவாய்த்துறை அதிகாரிகளோ மாவட்ட ஆட்சியரோ பார்த்து இதுல எதுவும் செய்ய முடியாது, அமைச்சர் மூர்த்தி பார்த்து அதை செய்ய முடியுங்கிற அந்த கட்டத்துல போய் நின்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, வெளியூர் மாடுகளுக்கு முன்னுரிமை. அதுவும் எப்படின்னா விஐபி மாடுகள், மாடுகள்லயுமே இப்ப விஐபி மாடு வந்துருச்சு.
காளை மாடு, ஜல்லிக்கட்டு மாடு, காளை மாடுகள்லையுமே ஜல்லிக்கட்டு மாட்டுல சாதி மதம்லாம் கடந்து இப்ப அதுக்குள்ள அரசியல் வந்துருச்சு. இது விஐபி மாடு அப்படின்னா இது உள்ளூர் மாடு, இது வெளியூர் மாடுன்னு பேசி கேள்விப்பட்டிருப்போம். விஐபி மாடு, அரசியல்வாதி மாடு, இப்படி இந்த ஜல்லிக்கட்டு என்பது அரசியல் பக்கமாக அரசியல் கட்டாக மாறி போய் நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இப்ப அலங்காநல்லூர்ல இன்னைக்கு நடந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மொத்தம் ஒரு ஆயிரம் டோக்கன்னாக்க உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எண்ணூறு டோக்கனுக்கு மேலதான் கொடுத்துருக்காங்களாம். முதல் டோக்கன் அப்படிங்கிறது வந்து யாருக்கு போயிருக்குன்னா தேனி மாவட்டத்துக்கு போயிருக்குதுங்கிறாங்க. அப்ப உள்ளூருக்கு இல்லாத உரிமையா அப்படிங்கிறதுல போய் நிக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா அலங்காநல்லூர் அப்படிங்கிறது வந்து அலங்காநல்லூர், வலசை, குறவன்குளம், ஒத்தவீடு, இந்த நான்கு கிராமம் தான் அலங்காநல்லூர் அப்படிங்கிறது. இந்த அலங்காநல்லூர்ல மட்டும் இந்த நான் நான் சொன்ன அந்த நான்கு கிராமங்கள்ல மட்டுமே இருநூறு மாடுகள் ஜல்லிக்கட்டுக்காக வளர்க்கக்கூடிய மாடுகள் இருக்கு. ஆனால் அவர்களுடைய டோக்கன் எல்லா டோக்கனுமே எண்ணூறாவது டோக்கனுக்கு அப்புறம் தான் இருக்குதுன்னா நிச்சயமாக ஒன்னு ரெண்டுன்னு விடுறப்ப கடைசி நேரத்துல நேரம் இல்லைன்னு நிறுத்தப்படுகிறது. இதுதான் கடந்த காலங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. சென்ற ஆண்டு கூட இது சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உருவான சமயத்துல, ஜல்லிக்கட்டு முடிவடைந்த சமயத்துல இது கொஞ்சம் தீர்த்து வைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டும் பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் எடுத்து காட்டுறாரு, நான் வந்து ஒத்த வீடு கிராமத்துல இருக்கிறேன் அலங்காநல்லூர், எனக்கு வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது டோக்கன். ஆனால் வெளியூர் மாடுகளுக்கு, வெளியூர் மாடுகளுக்குன்னா வெளியூர் மாடுகளுக்கான முன்னுரிமை கிடையாது. விஐபி மாடுங்கிறான். யார் விஐபி? அரசியல்வாதி விஐபி. அதுவும் எந்த அரசியல்வாதி? ஆளும் தரப்பினுடைய அரசியல்வாதிகள். இப்ப ஒரு வீரம் செறிந்த ஒரு விளையாட்டு ஏறுதழுவது இந்த ஜல்லிக்கட்டுலையும் இந்த அரசியல் வந்து நிக்குதுங்கிறதா அந்த மக்கள் இன்றைக்கு கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோபமாக இன்று போராட்டத்தை இன்று முன்மொழிந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு வந்த செய்தி நிறைய ஆள் வந்துகிட்டே இருக்கிறாங்கன்னா நாளை காலையில ஜல்லிக்கட்டு நடக்குமா நடக்காதா? இதுல ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, ஆளுகிற தரப்பு, ஏன்னா எண்ணூறு டோக்கன் கொடுத்துட்டாங்க, இனி அவங்கள போய் வந்து இந்த டோக்கனை நீ மாத்திக்க. இப்ப உதாரணத்துக்கு ஐநூத்தி ரெண்டாவது டோக்கனை வந்து நீ வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாவது டோக்கனை வச்சுக்கோன்னு வாங்கவும் முடியாது. அதுக்காக இப்ப உள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த மாடுகளுக்கான அந்த உரிமையை கொடுக்காமையும் இருக்க முடியாது. அப்ப இந்த இந்த விஷயத்தை எப்படி அமைச்சர் மூர்த்தி, இல்லை என்றால் இந்த அரசு, இல்லை என்றால் இந்த காவல்துறை, வருவாய்த்துறை எப்படி இந்த மக்களை எதிர்கொள்ள போறாங்க? டோக்கனை கொடுக்கவும் முடியாது. அதே சமயம் காவல்துறையை வச்சு அடிச்சும் விரட்ட முடியாது. ஏன்னா அலங்காநல்லூர் மக்களுடைய புரட்சி என்பது எவ்வளவு பெரிய புரட்சியாக வெடித்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே அறிவோம். அரசியல்வாதிகள் மிக நன்றாகவே அறிவார்கள். உங்களைப் போலவே நானும் மிக எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். இந்த விஷயத்தை எப்படி அணுகப் போகிறார்கள், நாளை உலக புகழ்பெற்ற இந்த ஜல்லிக்கட்டு நடக்க போகுதா இல்லையா என்பதை நானும் உங்களோடு நின்று ஆவலாக என்ன நடக்க போகிறது என்பதை நான் மீண்டும் அறிந்து கொண்டு மதுரையிலிருந்து உங்களுக்கு மிக விரைவாக உங்களுக்கு அடுத்தடுத்த செய்திகளை உங்களுக்கு கொடுக்கிறேன். மணப்பாறையில் உள்ளவனுக்கே முறுக்கு இல்லை, சேலத்தில் இருக்கிறவனுக்கே மாம்பழம் இல்லை, திருநெல்வேலியில் இருக்கிறவனுக்கே அல்வா இல்லை, மதுரையில் இருக்கிறவனுக்கே மல்லிகை இல்லைன்னு சொல்ற மாதிரி அலங்காநல்லூர் காளைக்கே ஜல்லிக்கட்டுல இடம் இல்லையா? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.